அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் சூரிய கிரகணம், அதுவும் சனிக்கிழமை அன்று நிகழ இருக்கிறது. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே நிக நிலவு வரும்போது தற்காலிகமாக சூரியன் மறைக்கப்பட்டுவிடும் நிகழ்வே சூரிய கிரகணம் என்றும் சொல்லப்படுகிறது. இது ஒரு சில நகரங்களில் முழுமையாகவும் ஒரு சில நாடுகளில் பகுதியாகவும் தெரியும் என்றும் சொல்லலாம். அதே போல சூரிய கிரகணம் என்றால் பல்வேறு நம்பிக்கைகளும் பழக்கங்களும் மக்களிடையே காணப்படுகிறது. ஆனால் நாளை நிகழும் சூரிய கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியாது என்றும் சொல்லலாம். பல நூறாண்டுகளுக்கு பிறகு நடக்கும் அரிய சூரிய கிரகணமாகும் இது. இது ஒரு சில இடங்களில் மட்டுமே தெரியும். அதே போல சூரியன், பூமி, நிலவு ஆகியவை சுற்றி வரும் போது அதன் இருப்பிடத்திற்கு ஏற்ப சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் ஏற்படுகிறது என்றும் சொல்லலாம். இல்லாமல் சூரியன் ஒளி பூமியில் படாதவாறு நிலவின் ஒளி மறைத்து கொள்வதுதான் சூரிய கிரகணம் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் சூரியன் கதிர்கள் பூமியின் மீது சில நிமிடங்களுக்கு படாமல் இருக்குமாம். அந்த வகையில் இந்த ஆண்டில் முதல் சூரிய கிரகணம் இன்று நிகழ இருக்கிறது என்று சொல்லலாம். இந்த கிரகணமானது இந்திய நேரப்படி மதியம் சரியாக இரண்டு இருபது மணிக்கு தொடங்குகிறது. மாலை ஆறு பதிமூணு வரை நீடிக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல் மாலை நான்கு பதினேழு மணி வரை அதனுடைய தாக்கம் அதிகமாகவே காணப்படும். இந்த கிரகணம் மூணு மணி நேரம் ஐம்பத்தி மூணு நிமிடங்களுக்கு நீடிக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆசியாவின் சில பகுதிகளில் ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா, தென் அமெரிக்காவிலிருந்து சூரிய கிரகணம் தெரியும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல அமெரிக்காவில் சூரிய உதயத்தின் போது அதிகாலை நிகழ்கிறது என்பதால் இதன் தாக்கம் தெரியாது என்றும் சொல்லப்படுகிறது. சூரிய கிரகணத்தின் போது தர்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போட்டு வைப்பது ரொம்பவே நல்லது. இது கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் ஏற்படாமல் தடுக்கும் என்றும் சொல்லலாம். போல கிரகணம் முடிந்த பிறகு அவற்றை உட்கொள்ளலாம் என்றும் சொல்லலாம். இந்த நேரத்தில் கடவுள் வழிபாட்டில் அதிக நேரத்தை செலவிடுவது ரொம்பவே நல்லது. அதே போல வீட்டின் பூஜை அறை கதவை மூடி வைக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கோவில்களின் கதவுகளும் மூடப்பட்டிருக்கும் என்றும் சொல்லலாம். போல கிரகணம் நடைபெறும் போது எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யக்கூடாதாம். பயணங்கள் செய்யக்கூடாது மற்றும் உணவு சமைப்பதோ, காய்கறிகள் நறுப்பதோ, வேலை செய்வதோ, உணவு உண்ணவோ கூடாது என்றும் சொல்லலாம். அதே போல கர்ப்பிணிகள் இந்த நேரத்தில் கூர்மையாக பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. மட்டுமில்லாமல் கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை செய்வது போன்றவற்றை செய்யக்கூடாது என்றும் சொல்லலாம். இந்த கிரகணம் இந்தியாவில் காண முடியாது என்று சொல்லப்படுகிறது. அதே போல சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்க முடியாதாம். அவ்வாறு பார்த்தால் கண்களின் பாதிப்பு ஏற்படும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணத்தை காண வேண்டுமானால் டிவியில் பார்த்து கொள்ளலாம்.
போல நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தின் போது சந்திரன் சூரிய ஒளிவட்டத்தின் பெரும் பகுதியை மறைத்து கொள்ளுமாம். சந்திரனின் விளிம்புகளை சுற்றி சூரிய ஒளி போன்ற ஒரு வளையம் மட்டும் தெரியும் என்றும் சொல்லலாம். அந்த நேரத்தில் பூமியின் சில இடங்களில் நிழல் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. போல சூரிய கிரகணத்தின் போது முன்னோர்கள் சூரிய கிரகணத்தன்று சில செய்கைகளை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். சூரிய கிரகணத்திற்கு முன்பும் பின்பும் குளித்துவிட வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போன்று சூரியனை வெறும் கண்ணால் பார்க்கக்கூடாது என்றும் சொல்லலாம். போல கிரகணம் தொடங்குவதற்கு முன்பு லேசான உணவுகளை எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. ஏனென்றால் இந்த நேரத்தில் செரிமான பிரச்சனைகள் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கிரகணத்தின் போது தியானம் செய்வது ரொம்பவே முக்கியமாகும். அதே போல கிரகணம் அமைதியை குறிக்கிறது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பூமி, சந்திரன், சூரியன் என அனைத்தும் நேர்கோட்டில் இருக்கும் பொழுது சமநிலைப்படுகிறது. இதனால் இந்த நேரத்தில் தியானிப்பது மனதை புத்துணர்ச்சி ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. போல சூரிய கிரகணம் முடிந்ததும் வீடுகளை சுத்தம் செய்வது வழக்கமாகும். அது மட்டுமில்லாமல் சூரிய கிரகணத்தின் போது நல்ல சக்திகளின் ஆற்றல்கள் குறையும் என்பதால் பலரும் காயத்ரி மந்திரம் உள்ளிட்ட மந்திரங்களை உச்சரிக்க உச்சரித்து கொண்டிருப்பார்கள் என்றும் சொல்லலாம். அதே போல சூரிய கிரகணங்கள் நிகழும் போது வெளியில் செல்லக்கூடாது. அது மட்டுமில்லாமல் வெறும் கண்களால் கிரகணத்தை பார்க்கக்கூடாது என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது என்பது உள்ளிட்ட பல விதிமுறைகள் சொல்லப்படுவது உண்டு. இந்த கிரகண நேரங்கள் பலரின் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்துவதாகவும் சொல்லப்படுகிறது. என்பது இயற்கையாக நிகழும் வானியல் நிகழ்வுதான் என்றாலும் கூட இது மனிதர்களின் வாழ்வில் ஒரு குறிப்பிட்ட மாற்றத்தை ஏற்படுத்துவதாக இருக்கும் என்றும் ஜோதிட ரீதியாக சொல்லப்படுகிறது. பொதுவாக சூரியன் அல்லது சந்திரனின் நிழல் பூமியின் மீது படும்போது ஏற்படும் நிகழ்வே கிரகணம் என்றும் சொல்லப்படுகிறது. இது வருடத்திற்கு நான்கு அல்லது ஐந்து கிரகணங்கள் ஏற்படும் என்றும் சொல்லலாம். முழு கிரகணம், பகுதி கிரகணம் என இரண்டு வகையாக கிரகணங்கள் சொல்லப்படுகின்றன. கிரகண நேரம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் கோவில்கள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கும் என்றும் சொல்லலாம். இது தெய்வங்களின் தங்களின் சக்தியை புதுப்பித்துக் கொள்வதற்கான நேரம் என்பதால் அப்பொழுது வெளிப்படும் கதிர்வீச்சுகளை மனிதர்களால் தாங்க முடியாது. கோவில்கள் மூடப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல கிரக நேரத்தின் போது எதுவும் செய்யக்கூடாது என்றும் சொல்வார்கள். ஆனால் கிரகண நேரத்தில் உணவு, தண்ணீர் உண்ணாமல் இறை சிந்தனையோடும் இருந்து மந்திர ஜபம் செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல கிரகண நேரத்தில் செய்யப்படும் மந்திர ஜபம் லட்சம் மடங்கு பலன்களை தரக்கூடியது என்றும் சொல்லப்படுகிறது. போல இவ்வளவு சக்தி வாய்ந்த கிரகண நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நான்கு முறை நிகழ இருக்கிறது என்றும் சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மொத்தம் இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் என நான்கு கிரகணங்கள் நிகழ இருக்கின்றன என்றும் கூறப்படுகிறது.
இவற்றில் சந்திர கிரகணங்கள் மட்டுமே முழுமையாக நிகழக்கூடியது ஆகும். சூரிய கிரகணங்கள் இரண்டுமே பகுதி நேர கிரகணங்களாகத்தான் நிகழ இருக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல இந்த நான்கில் ஒரு கிரகணத்தை மட்டுமே இந்தியாவில் காண முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. மற்ற மூன்று கிரகணங்களையும் காண முடியாது என சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறது. கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது, வட அமெரிக்காவில் மட்டுமே காண முடியும் என்றும் சொல்லலாம். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாவது சூரிய கிரகணமும் பகுதி நேரமாக உருவாக உள்ளதாம். இது செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு துவங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை மூணு இருபத்தி மூணு மணி வரை நீடிக்கும் என்றும் சொல்லலாம். இந்த சூரிய கிரகணமும் இந்தியாவில் தெரியாது என்றும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் நியூசிலாந்தில் மட்டுமே காண முடியும் என்றும் சொல்லலாம். போல இரண்டாவது சந்திர கிரகணமும் முழு நேர கிரகணமாக நிகழ இருக்கிறது என்றும் சொல்லலாம். இது செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு மணி வரை நிகழ இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த சந்திர கிரகணத்தை மட்டுமே இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகள் அனைத்திலும் காண முடியும் என்றும் கூறலாம். அதே போல சூரிய கிரகணம் என்பது ஒவ்வொரு அமாவாசை என்றும் நடக்கும் ஒரு சாதாரண நிகழ்வு இல்லை. சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும்போது மட்டுமே சூரிய கிரகணம் ஏற்படுகிறது என்றும் சொல்லலாம். சூரிய கிரகணமானது சூரியனுக்கு முன்னால் சந்திரன் நகரும் போது சுமார் நான்கு மணி நேரம் நீடிக்கும் என்றும் சொல்லலாம். வடக்கு அரைக்கோளத்தில் சில பகுதிகளில் இந்த காட்சி தெரியும் என்றும் சொல்லப்படுகிறது. மட்டுமில்லாமல் சந்திர கிரகணத்தை போல் இல்லாமல் சூரிய கிரகணத்தை வெறும் கண்ணால் பார்க்கக்கூடாது என்றும் சொல்லலாம். ஏனென்றால் அது விழித்திரையை சேதத்தை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சிறப்பு கிரகண கண்ணாடிகளை பயன்படுத்தி கிரகணத்தை பார்க்கலாம் என்றும் சொல்லலாம். அது இல்லை என்றால் ஒரு அட்டைத்தாளில் உள்ள ஒரு துளை வழியே மறைமுகமாக பார்ப்பது மட்டுமே பாதுகாப்பான முறையாகும். அவை கிரகமாக சூரியன் படத்தை இரண்டாவது அட்டைத்தாளில் வெளிப்படுத்துகிறது என்றும் சொல்லலாம். ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் சூரிய கிரகணம் நிகழவிருக்கிறது. சனிக்கிழமையில் வரும் பங்குனி அமாவாசை தினமாகும். அதுவும் சனிக்கிழமையில் சனி பெயர்ச்சி அன்று அமாவாசையும் சேர்ந்து அமைவதால் இது பித்ரு தோஷம் மற்றும் கர்ம வினைகளிலிருந்து விடுபடுவதற்கு மிக முக்கியமான நாளாகவும் சொல்லப்படுகிறது. சனிக்கிழமை நாளில் வரும் அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் அளிப்பது மிகவும் சிறப்பானதாகும். இது பித்ருக்களின் ஆசியை மட்டுமில்லாமல் சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும் என்றும் சொல்லலாம். இதனால் சனி பகவானால் ஏற்படும் தீய தாக்கங்களும் குறையும் என்றும் சொல்லப்படுகிறது. இருபத்தொன்பதாம் தேதி இந்திய நேரப்படி பகல் ரெண்டு இருபது மணிக்கு தொடங்கி மாலை நான்கு பதினேழு மணிக்கு உச்சத்தை அடையும் என்றும் சொல்லலாம். அதே போல மாலை ஆறு பதினைந்து மணிக்கு கிரகணம் நிறைவடைகிறது என்றும் சொல்லப்படுகிறது.
மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி இரவு ஏழு இருபத்தைந்து மணிக்கு அமாவாசை திதியானது துவங்கி விடுகிறது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து பன்னிரெண்டு வரை நீடிக்கிறது என்றும் சொல்லலாம். பொதுவாக தர்ப்பணம் கொடுப்பதற்கு சூரிய உதய நேரம் துவங்கி உச்சி பொழுது வரை கொடுக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பகல் பனிரெண்டு மணிக்கு பிறகு செய்யப்படும் தர்ப்பண காரியங்களை சூரிய பகவானும் முன்னோர்களும் ஏற்பதில்லை என்றும் சொல்லப்படுகிறது. போல ராகு காலம், யமகண்டம் ஆகிய நேரங்களை தவிர்த்து தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை என்பதால் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை ராகு காலமும், பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை யமகண்டமும் நீடிக்கிறது. கிரகணமும் பகல் இரண்டு இருபது மணிக்கு மேல் தான் துவங்குகிறது. இதனால் கிரகணத்திற்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று சொல்லலாம். அதே போல காலை நேரத்தில் முன்னோர்களுக்குரிய தர்ப்பணம், வழிபாடு ஆகியவற்றை வழக்கம் போல் செய்யலாம் என்றும் சொல்லப்படுகிறது. பகலில் கிரகணம் நேரத்தில் மந்திர ஜபம் செய்வது சிறப்பானதாகும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.